ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரியின் புலம்பல் இது. லஞ்சம் வாங்கும் அனைவருக்கும் இந்த கதை ஒரு நல்ல பாடம். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து நிறைந்த கதை. அவசியம் கேளுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவர் பெயர் பாலகிருஷ்ணன். ஒரு காலத்தில் சென்னை மற்றும் வேலூரில் அவருடைய பெயர் தெரியாத அரசு அதிகாரிகளே கிடையாது. இன்று அவர் முகவரி கூட இல்லாமல் வாழ்கிறார். கோயம்புத்தூரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஓட்டு வீட்டில் அவரும் அவருடைய மனைவியும் அனாதைகளாக. அவருடைய வாழ்வில் நடந்த விஷயங்களை உங்களிடம் சொல்கிறேன். அவர் அரசு பணியில் பல துறையில் பணியாற்றியுள்ளார். சம்பளத்தை விட கிம்பளம் நிறையவே பெற்று சந்தோஷமாக இருந்தார். ஆண்டவன் நம்மை நல்லா வச்சிருக்கான் என்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே மகன். நல்லா MBA வரை படிக்க வச்சார். ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி வீடு, கார், தோட்டம் என அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர் ஓய்வு பெற்றார். அவருடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்து சென்னையில் 40 லட்சத்தில் பிளாட் வாங்கி கொடுத்தார். மருமகளும் கர்ப்பமானாள். 7 மாதமானதும் சீமந்தம் வைக்க ஏற்பாடு செய்து கொண்டு இருந்தார். ஒரு ஃபோன் வந்து அவரை தூக்கி வாரி போட்டது. ஃபோனில் பேசியவர் சொன்ன தகவல், உங்கள் மகன் பைக் விபத்தில் அரசு மருத்துவமனையில் உள்ளார், வந்து பாருங்க என்று. விழுந்தடித்து சென்று பார்த்தார். அவருடைய மகன் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டான். அவருடைய மருமகளுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் அவருடைய மகன் 2 மாதத்தில் இறந்து விட்டான். அவருடைய மருமகள் அவர்கள் வீட்டுக்கு குழந்தையுடன் சென்று விட்டாள். பின்னர் அவளுக்கு ஜீவனாம்சம் மற்றும் பேரன் வாழ்க்கை செலவு என வழக்கு தொடர்ந்து அவருடைய சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டாள். இப்போது அவருக்கு கிடைக்கும் பென்ஷனை வச்சுத்தான் காலம் போகுது. சாப்பாட்டு செலவுகள், வீட்டுக்கு வாடகை போக முட்டி வலி, சர்க்கரை போன்ற நோய்கள் பற்றி கொண்டதால் மருந்து செலவு வேறு. அப்போதுதான் அவர் யோசித்தார், ஏன் நம் வாழ்க்கை இப்படி ஆனது என்று. அவருடைய மனம் சொன்னது, நீ வாங்கிய லஞ்சம்தான் உன் வாழ்வை சீரழித்தது என்று. சரி, லஞ்சம் வாங்காமல் அவருடன் சம காலத்தில் பணிபுரிந்த அவருடைய நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டார். அவர் நண்பர் அவருடைய நிலை கண்டு மனம் சங்கடப்பட்டார். சரிப்பா, நீ எப்படி இருக்க என்று கேட்டார். அவருடைய நண்பர் சொன்னார், நிம்மதியாக இருக்கேன். உண்ண உணவு, உடுக்க உடை, பேரன் பேத்தி, ஓய்வு பணத்தில் சிறியதாக ஒரு வீடு, பையன் தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கிறான். நானும் என் மனைவியும் நிம்மதியாக இருக்கோம் என்று சொன்னார்.
அவரை யாரோ செருப்பால் அடித்தது போல் உணர்ந்தார். உயிரற்ற பொருள் வாங்கி குவித்தேன். என் உயிருக்கு உயிரான மகனை இழந்து விட்டேனே, இன்று வாழ்க்கையையே இழந்து நிற்கிறேனே என்று வருந்தினார். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை. ஓய்வு பெற்ற ஒரு அரசு அதிகாரியின் புலம்பல் இது. லஞ்சம் வாங்கும் அனைவருக்கும் இந்த கதை ஒரு நல்ல பாடம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.